குளித்தலை அருகே ராஜேந்திரன் கிராமத்தில் மாற்றுத்திறனாளிக்கு உதவிய விஜய் மக்கள் இயக்கத்தினர். karur மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரன் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிமாறன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரு மகன்கள் உள்ளனர். trichy யில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த இவர் கடந்த வருடம் நடைபெற்ற விபத்தின் காரணமாக தனது இடது காலை இழந்தார். இதனால் வேலை இல்லாததாலும் கொரோனா ஊரடங்கு காரணமாகவும் வருமானமின்றி வறுமையில் வாடி வந்துள்ளார். தகவலறிந்த குளித்தலை ஒன்றிய விஜய் மக்கள் இயக்கத்தினர் ஜூன் 22ஆம் தேதி நடிகர் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு தங்களது சொந்த செலவில் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் மளிகை மற்றும் காய்கறி கடைகளை அமைத்துக் கொடுக்க முடிவு செய்தனர். அதனை இன்றும் karur மாவட்ட விஜய் மக்கள் இயக்க தலைவர் மதியழகன் திறந்து வைத்தார். விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு பிளக்ஸ் பேனர் அடிப்பதை தவிர்த்து அந்த செலவில் மாற்றுத்திறனாளி நபருக்கு கடை அமைத்துக் கொடுத்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனிவரும் காலங்களில் தாங்கள் இதுபோன்ற நற்பணிகளை தொடர்வதாகவும் விஜய் மக்கள் இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
ஒன்றியத்துக்குட்பட்ட ராஜேந்திரம் கிராமத்தில் அருமை நண்பர் மணிமாறன் என்பவர் ஒரு சிறு விபத்தின் காரணத்தால் தன் இடதுகால் துண்டிக்கப்பட்ட நிலையில் வாழ்வாதாரத்தை இழந்து அவர் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் எங்கள் தளபதி மக்கள் இயக்கத்தை சார்ந்த karur மாவட்டம் குளித்தலை ஒன்றியத்துக்கு உட்பட்ட குளித்தலை ஒன்றிய தலைவர் திரு சதாசிவம் அவர்கள் முயற்சியால் இந்த ராஜேந்திரம் மக்கள் இயக்க கிளை நிர்வாகிகள் ஒன்றிணைந்து இன்று நண்பர் மணிமாறன் அவர்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் பெயராலேயே ஒரு காய்கறி கடையை சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு அவர் நெகிழ்ச்சியுடன் எங்களுக்கு நன்றி கூறினார். அவர் இந்த கடையை வைத்து அவர் அவரது குடும்பம் மென்மேலும் வளர வேண்டும் என்று நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அவருக்கு வேறு என்ன உதவி என்றாலும் நாங்கள் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இவர் இந்த கடையை வைத்து இன்னும் பெரிய அளவில் உயர்ந்து எங்களைப் போலவே இவரும் இவரது குழந்தைகளும் நல்ல நல்ல ஆயுளுடன் இருந்து அவர் மேற்கொண்டு அவருக்கு எந்த ஒரு உடல் உபாதைகளும் இல்லாமல் நல்ல ஆயுளுடன் இருந்து அவர் மற்ற மக்களுக்கு அவர் உதவி செய்யுமாறு அவரை நாங்கள் கேட்டுக்கொண்டு, அவருக்கு என்ன உதவி வேண்டாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் கேட்டுக்கொண்டு, இந்த ஊர் பொதுமக்களும் அவருக்கு உதவி செய்து அவர் கடையை மென்மேலும் வளர அவருக்கு உதவி செய்யுமாறு அவர்களையும் கேட்டுக்கொண்டு, இவருக்கு பின்னால் எங்கள் இயக்கம் உறுதுணையாக இருக்கும் கேட்டுக்கொண்டு, இதை அமைத்து கொடுத்த karur மாவட்டத்தை குளித்தலை ஒன்றியத்துக்கு உட்பட குளித்தலை ஒன்றிய தலைவர் சதாசிவம் அவர்களுக்கும் அவரை சார்ந்த மக்கள் இயக்க நண்பர்களுக்கும் ராஜேந்திரன் கிளை நண்பர்களுக்கும் எனது karur மாவட்ட தலைமையின் சார்பாகவும் தளபதி அவர்களின் சார்பாகவும் தளபதி மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதை பேக்கில் போட்டுக்கிறீங்களா? ஐடியா அந்த மூணு சிம்பிள் வந்துடும். ப்ரோ லைட்டாக நீங்கள் நவுந்துக்கோங்க. அண்ணா அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பிரியாணிக்கு பிஸ்கட்டெல்லாம் பறக்குது பேப்பரு.
ஜூம் பண்றியா?